மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், 35 நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்மராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்மராசியில் இருக்கின்றார். சிம்மராசியில் இருக்கும் பொழுது இந்த களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது 12 ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில் பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே துணையாக கொண்டவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த கழுத்தகரனுடைய சுக்கிரன் பயிற்சி அமையுமா என்று கேட்கின்றீர்கள் அல்லவா? அது எவ்வாறு அமையும் என்பதை பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னா, சிம்மத்தில் தான் இருவரும் இணைகின்றார்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அங்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது அமைகின்றார். கேதுவை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நல்ல அனுபவத்தை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது எவ்வாறு இருக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி துலாம் ராசிக்கு பார்க்கலாம். அது மாதிரி துலா ராசியை பொறுத்தவரை சித்திரை 3, 4. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுவாதி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையாக கேட்டுவிட்டாலே போதும். எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள் அத்தனையும் மொத்தமாக சந்தித்த காலங்கள் கடந்து போகின்ற ஒரு நிலையைத்தான் களத்திரக்காரர் சுக்கிரன் போல் உங்களுக்கு தந்திருக்கின்றார். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை பார்த்தோம்னா ஆரம்பத்தில் வேலை தொழில் சம்பந்தமான சில பெரிய சாதனைகளையும் அது சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அவர் அமைத்து தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னாலும் உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மரியாதையும் ஒரு நல்ல பெருமையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான இடத்தை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பத்தை சுக்கிரன் உங்களுக்கு இந்த பயிற்சியில துலாம் ராசிக்கு அமைத்து தருகின்றார். அது மட்டும் கிடையாது, நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையும். தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்பந்தமான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம், புதிய தொழில் தொடங்குவதற்கு நிலையற்று நிம்மதியாக இருந்த ஒரு வாழ்க்கையில தெளிவான ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். வியாபாரத்தில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். அதற்கான பொருளாதார வரவு பல வகையிலும் வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கெல்லாம் வெளிநாடு தொடர்பான நல்ல செய்திகளை, வெளிநாடு சென்று வேலை, புதிய தொழில் முயற்சி தொடங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். அதுவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுவரை விரைய செலவை மட்டுமே சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில அது சுப செலவாக மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். தடைபட்டு போன திருமணம், சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக செயல்படுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவருக்கு நல்ல முயற்சி அடைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் 12 ராசி 27 நட்சத்திரத்துல துலாம் ராசிக்கு பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். அதே நேரம் இறை பலம், தெய்வ பலம் மட்டும் சற்று கூடியிருக்குமானால், துணை இருக்குமானால் வெற்றியை வசப்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம். அருகிலுடைய மகா கணபதியினுடைய ஆலயம் சென்று அந்த ஆலயத்திற்கு அருகம்புல் மாலை சாத்தியோ 5 தேங்காய் கோத்தப்பட்ட மாலையை அணிவிப்பது வெற்றியை வசப்படுத்தி நிம்மதியான வாழ்வை நகர்த்துவதற்கும் பயமற்ற நிம்மதியான ஒரு தருணத்தை தருவதற்கும் நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் துலாம் ராசிக்கு அமைத்து தருவார்.